Guys, பிரியாணி master வராரு, பொட்டை மூஞ்ச முடின்னு.
மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய போகிறோம். பொருள்லாம் வாங்கியாச்சு, பொருள்லாம் முன்னாடி அனுப்பிச்சு விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து புதினா இல்லையா, அதனால் இப்போ வாங்க போகிறோம். வாங்க போகிறோம். எங்கடா வைக்க போறா சட்டி? அங்கே வா, அங்கே அது மட்டும் வச்சுக்கலாம், அங்கே வச்சுக்கலாம். ஒரு மைக்கு.
எனக்கு அது வேணாம். வெட்டு குத்து. அரே, கல்லு.
அடுப்புக்குது, அடுப்புல. ஏய், அந்த அடுப்பு ஸ்ட்ராங்காக வராது. என்ன வேலை?
ஒண்ணு கடிக்கிற வேலை.
இந்தா.
ஏய், ஏய், அதே எடுக்கிறா. ஹரி, என்ன எடுக்க? ஆழமான நோண்டத்தை சொல்றா.
இருக்குது வேற கழுப்பு எடுத்து வந்துக்கிறேன் குளத்துக்கு. காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சாரி, கீழே விட்டோம். பிளாக் பிரியாணி பிளாக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம குண்டான்ல தண்ணி பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு வந்து சிக்கனை கழுவ போகிறோம். ஏய், பக்கெட் பக்கெட் எங்கடா? அரி அங்கே வச்சிட்டியா? சரி, அந்த அண்ணனோட எடுத்துனோடா பைக் கட்ட. பாருங்க, அவன் தான் உழைப்பாளி. தண்ணி மஜா தட்டு, மஜா மட்டும்தான் தட்டு. என்ன எது?
கஞ்சி.
பொட்டா தட்டு நிறைய கிடையாது, ஆளு சாப்பாடு.
ஏய், வண்டியில இருக்குது பாரு.
கறி கைஸ், கறி எத்தனை மாதிரி தான் வண்டியில் இருக்குது.
ஏய், வெங்காயம் ஏறா. ஒரு புடி நீ. வெங்காயத்தை எடுனா. அவன் வேற இப்பதான் சமம் பட்டுக்கிறான். தக்காளி எடுத்துன்னு
கறி என்ன பண்ணோம்?
இருடா, இருடா, இருடா.
என்ன பண்ணோம் கறியை?
நான் வாட்டுறேன். சொல்றா.
தூய்மையான வாட்டர். தண்ணி, தூய்மையான தண்ணி.
ம் ம் ம்.
என்ன வெட்டும் போது எடு.
வெட்டுறா சக் சக் சக்குன்னு.
கழுவணும், கழுவிட்டு அது ஒரு நாள்.
மங்களகரமா வெங்காயத்துல ஆரம்பிக்கிறியா?
மஞ்சள் மஞ்சள் இருக்குதா?
ஏன்?
நம்ம கறியில லைட்டா போடணும்.
அதெல்லாம் கழுவி சொல்ற. வேண்டாப்பா, நீ வந்து பாரெல்லாம் கை விட்டு அலசிடுவ. பட்டை மாட்டு தண்ணி குடிக்காது. நல்லா கழுவுடா.
நல்லா எப்ப நான் கழுவ முடியும்?
ஏய், துணி சோப்பு எத்தனை தட்டா?
துணி சோப்பு கழுவிலாம் கறியா?
கழி இல்ல இத
இதே கரெக்டாக தானே இருக்கும்.
அதை ஏன்டா தூக்கி போட்டா?
என்ன தூக்கி போட போறாங்க?
தண்ணி பாரெல்லாம் விட்டுறாத.
ஊற்றிட்டு வேற பிடிச்சிக்கின்னு தான். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கறி வேற இது பண்ணுறோம்.
புறா, நான் கழுவுறேன் புறா.
பத்தாது பத்தாது.
மக்களே, இது வந்து மட்டமா இந்த பிளேஸ் கொஞ்சம் கொஞ்சம் கழுவுறேன்.
யானை இல்லை, யானை வீட்டை கிண்டிக்கலாம். இவனு வேலை காட்டினுக்கிறானு நமக்கு. 10 வாட்டி கழுவ பாருங்க விதா.
இங்க ஊத்த வளர கோச்சடிங்க.
தூய்மை இப்போ அது எப்படியாவது கொட்டு ஊற்று. நான் எப்போ நான் இது ஒழுங்காக கழுவுனாக்கா?
அப்படி தானே இருக்கணும் கறியெல்லாம்.
சரி விடு, 3 நாள் லீவு, 3 நாள் பாத்ரூம் போயிடலாம் ஜாலியாக.
மக்களே, எங்களுக்கு கறிலாம் கழுவ தெரியாது, நாங்கள் சும்மா
பொதுவாக கழுவிக்கிறோம். ஏன்னா அது
இது குடி.
மேலே கீழே ஊற்றிக்க போகிறா. இப்போ பாருங்கப்பா, வெத்திய மட்டும். ஏய், அது இன்னொரு வாட்டி கழுவுடா, இன்னொரு வாட்டி கழுவி ஊற்றுனா அது.
கழுவுடா நீ.
அதை இன்னொரு வாட்டி ஆளை இது பண்ணி
ஏய், அது உள்ள இருக்கிறத எடுத்துடா. உள்ள இருக்கிற அப்படியே எத்தனா ப்ரோ, ஒன்றும் இல்லை. யாரு? உள்ள.
மஜாடா அடுப்பு மஜாடா.
எங்க இருக்கிறான்ப்பா?
பிரியாணி தானே முக்கியம் இன்னைக்கு. யாரா? நான் என்னத்துக்கா? உங்க ஆய சொத்து தூளாம போயிடுச்சு.
ஐய் கத்திலாம் பத்திரம் டேய்.
அந்த சைடு பிடிச்சிச்சா?
மஜா மஜா. கல்புரம் எடுத்துன்னு வந்த நிறைய எங்கடா காணோம்? எல்லாம் சிந்தாண்டா என்ன தலை நீ?
அது ஏன் அம்மா பேர் சின்ன சின்னதா இருக்குதா? பெருசு பெருசா வேற விட்டு விடு.
முதலாக எண்ணெயை ஊற்றி கொள்கிறோம்.
எண்ணெய் பத்தாதுன்னு என்று நான் நினைக்கிறேன். அதனால வீட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்ற வேண்டும். ஏன்னா வீட்டு எண்ணெய் வந்து என்னடா எண்ணெய் இதுல ராவணம் இல்ல.
நோ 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 தூசினா.
ஏய்
ஏய் எண்ணெய் அப்படி தானே இருக்கும்.
இவ்வளோ தூரம் போடாதண்ணா.
ஏய், நெய் ஊத்துனா
ஏய்
ஊத்து ஊத்து.
கரெக்டாண்டா.
இல்லை, எண்ணெய் அதிகமாக தான் போடணும்.
எண்ணெய் அதிகமா இருக்குதுடா, ஒண்ணும் இல்லடா.
இதை மூடி ஓரமாக வைக்க வேண்டும்.
கறிப்பட.
எல்லா தக்காளியும் எடுப்பு. கை காய்ட்டு நேரா. காய்ஸ் இந்த கத்தி எடுத்து சூட்டில் குத்தினா என்ன ஆகும்?
வந்து நீ
ஏய் அடியில மண்ணுக்குது, நீ மண்ணு போடுற. அதான் துவச்சிட்டு போடணும்டா.
போ போ, டக்குன்னு எடுத்து நோடு.
என்ன பிரியாணி சார் ஒருத்தவங்க பாத்ரூம் போகிற மாதிரி உட்காந்துக்கிறான். இவங்கெல்லாம் வெங்காயம் நறுக்கி விட்டு என்ன பண்ணுறது?
ஃபுல்லா போடுறா, ஃபுல்லா போடுறா.
வெங்காயம் மாநிலமாக வதங்கி கொண்டிருக்கிறது. சார்ஜ் இறங்கி போகுது. ஆளுங்க வேற கூட்டணும் வரேன்.
போட்டுருவா.
ஐயோ ஆ
என்னடா பெரிய கட்டை எனக்கு ஒண்ணு எங்கடா இருக்குதா? தூக்கி போட்டான்.
ஏன் இந்த மாஸ்டர் மாதிரி போடுறா?
ஆமாண்ணா.
தக்காளி போட்டாச்சு. சொல்லுங்கள், இந்த பிரியாணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏய் எதுவும் நினைக்கல போல.
அதான்
காய்ஸ் இங்கே பாருங்கள், அடுப்பை எப்படி வச்சுக்கிறானுன்னு. மஜா அடுப்பு.
இது போட்டுடலாம் எல்லாத்தையும்.
பிரியாணி பண்ணலாம்.
அதையும் போட்டுரு. சில்லி போடுற எல்லாத்தையும் போட்டுறா.
சில்லி போடுற
இந்த
கூட்டு தான் சமையல்காரனா?
ஆமாம்மா.
நல்லா அருமையாக சமைக்கிறான் போல இருக்குது. என்ன செய்கிறீங்க? மட்டனா?
தக்காளி சாதம்.
மட்டனா சிக்கனா?
ஏய் அடி பிடிக்குது பண்றா, நல்லா இது கிண்டுறான்.
சரிப்பா,
டீ அதிகமாக இருக்கிறப்பா.
டீ கம்மன்றா.
ஏய், அடியில இப்படி விட்டு இது பண்றா.
இன்னும் ரவோடு தான் இருக்குது, பத்தாயிரம். அது
போதும்.
நாங்கள் 3 5 பேர் தானே.
இது அரிசியா? பிரியாணி கேட்குறீங்களா?
டீ அதிகமாக இருக்கிற.
இதுதான் கிண்டணும்.
உப்புறா உப்புறா காமி
எங்க மாதிரி காட்டு. இந்த கண்ணுக்குட்டி காட்டியா?
எங்க ரெண்டு கண்ணு குட்டிக்குமா?
ஆ
நான் வச்சிட்டேன்.
இதுடா, கல்லி விட்டுடா.
நான் எப்பயோ வச்சேன் 10 மணிக்கு.
ஓய் ஐய் ஓடு வெடிக்குதுடா டேய்.
ஓடு ஓடு
ஏய், இந்த தகடு எடுத்து வைடா.
ஓடு.
அது தாங்கும், ஓரளவுக்கு தான் தாங்கும்.
இந்தா
ரைஸ் காரம் போடுறானுங்க. காரம் ஏமாத்திரம்,
பாக்கெட் ஃபுல்லாக கொட்டுறவனா வந்துடா காரம்.
காரம் கம்மியாக போடுறான், அப்போ தான் அதிகமாக சாப்பிட்லாம்.
அடி பிடிக்க போற சாத்தி
போடு போடு போடு.
நல்லா அடியில் இது போதுமா? குட்டி உப்பு போதுமா?
ரைஸ் பிரியாணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட பார்த்து
உள்ளதான்
இன்னும் கொஞ்சம் கிட்ட.
இது கலர் பவுடர் எப்படா போடணும்?
போதும்.
கறி குழம்பு ரெடி.
சுத்தி விட்றா. அரையா
ஏய் ஃபுல்லாக போட்டுரு.
என்னடா பண்ணுறா?
பச்சடி பச்சடி
என்னடா செல்லு இல்லாமடா வேர்க்கும் ஈரமா இருக்கு. ஐயோ போய் கிளம்புறடி. பிகாஜு
ஹேய்
என்னமோ என்ன காட்டி என் வீட்டை வாங்கி போறீங்க.
உங்கள் வீட்டில் பார்க்க மாட்டேன்.
சாப்பிடு பில்ல.
இது வந்து இப்போ என்னடா என்ன சொல்லுவாங்க?
பச்சடி, வெங்காய பச்சடி.
சட்டுன்னு கொட்டுறா. அது மஞ்சள் மல்லியும் அது என்னது பிரியாணி இல்லையா?
அது அதில் போட்டு நல்லா
தர ஒன்று தான் இது.
நீதான் வெங்காயத்தை புலா உரிசி இதுவாக
சும்மா பண்ணுறது.
பாய்
அப்படியே போடா, ஒன்றும் இல்லைடா, அப்படியே போட்டு கொடா.
ஜட்டியே, நீ வந்து அந்த 100 பேர் 1000 பேர் சேர்த்துக்காது வேற, இது நம்ம சேர்த்து வேற. ஐ கையை கழுவணும்னு என்னன்னு தெரியல, கூலி பேர் தான் கையில் கலக்குறான்.
கழுவிட்டணும். போதும் டேய்.
ஐயோ நல்லா இருக்குண்டா. அதிகம் என்னடா இப்போதுக்கு அதிகமாக இருந்தா நல்லா இருக்கும்.
தயிர் அதிகமாக ஊற்று.
எங்கடா உப்ப
ஊறிடும் விடு, சரி விடு ஊறிடும்.
கைஸ் இங்கே பிரியாணி கொண்டு பார்த்தோன்னா கொதிக்குது.
ஏய் அரிசி கழுவுனியாடா?
கழுவி வச்சுடா போகிற.
கழுவிடாண்டா. ஆமாம்,
பிரியாணி 12 மணி நேரம் ரெடி ஆகிடும் போகுது எங்கள் பிரியாணி. சரி வாடா, நான் போய் இலை இலை வச்சிடலாம்.
இலை வேணாடா இருறா, டம் போகிறது வேணா இலை வேணும் தான் இரு.
கலர்ஃபுல் ஆயிடுச்சு அதிகமாக. நான் தான் சொன்னேன்ல, கலர்ஸ் அதிகமாக கலர் ஆயிடுச்சு.
என்னது இருடு இருடும். ஐயோ உர்றா, கலர்ஃபுல்லாக இருக்கும்டா.
நான் சொன்னேன் போடுறேன்ற காசு ஆச்சு.
கேசரி பிரியாணி.
கிளறி கிளறி கிளறி.
நீதானே பெண்ணு.
தண்ணி அதிகமாக விட்டோணும்.
கத்தாருண்ணா.
மஜாவாக இருக்குமா? கைஸ் பாருங்க, மாஸ்டர் நல்லா இல்லைனா இவனை கமெண்ட் பேட் கமெண்ட் பண்ணுங்க.
செம்ம அடி அடி எங்க பள்ளத்தில் தள்ளிட்டு போயிடலாம்.
கழுவி கழுவி ஊற்றுங்க இவனை, ஓகேவா?
வீசுற போதுற அப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன். நிறையா கலர்ஃபுல்லான பிரியாணி.
கைஸ் கேசரி பொடி அதிகமாக போட்டுக்கிறோம். ஐ தூக்கி காட்டுறா அதை. கலர்ஃபுல்லான பிரியாணி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, மஜாவாக இருக்குது.
என்ன ஒன் டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்குதா பார்த்தியா? உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பாரு. சீ சொல்லிட்டு நான் விட்றா, பரவாயில்ல. உப்புலாம் கரெக்டாக கரெக்டாகுதா?
இவன் தான் நக்கு, நல்லா நக்குவான்.
உப்பு லைட்டா பத்தல அவ்வளோதான்.
உப்பா கம்மியாக இருக்குண்டா வரா.
அதை போட்டுக்கலாம்டா ஒரு அப்புறமேட்டு.
நீ அதில் இரு.
சாப்பிட்டு எல்லாம் கொண்டு நீ தான் கழுவணும்.
கவுறாடா.
கழுவுறியா? இவன் வேற பாட்டு வேற போட்டுக்கிறான்.
இன்னும் கொஞ்சம் இதுவா
ஐ தம்லாம் போட்டது நார்மல் பிரியாணி கிண்டுடா.
அதெல்லாம் என்னைக்கு நான் சொல்றேன். முட்டை ஒரு 2 ஊத்திக்க, நெய் ஒரு 10 ஊத்திக்க.
பாரு.
மக்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கிறான்.
தம் போட்டா அதை வெந்துடும். அந்த லைட்டை பாரு.
இவன் தான் வந்தான் சித்தப்பா பையன். மாப்பிள்ளை மாரி ரெண்டு பேரும் நமக்கு. நான் வேற ட்ரீட்டு கொடுத்தேன் இன்னைக்கு. பாருங்க பிரியாணி பயங்கரமாக இருக்கு பாருங்க.
ஓகேவா?
வை உள்ள வா.
எல்லாம் கழுவுனாங்களே
டேய்
சரி விடு, சரி விடு. அது அப்படிதான் இருக்கும்.
உங்களை வச்சுன்னு இதுக்கப்புறம்
கூட்டாஞ்சோறுனா அப்படிதான் இருக்கும். விடு.
ஐயோ தூக்கி போச்சு. என்ன எல்லாம் சுருளுது வை. துணி உள்ள போடு.
எடுத்து போடுறா, எடுத்துன்னு போடுறா.
காட்டு காட்டு.
மேல ஒரு இலை போடுறியா?
ஏய் இரு இரு. ஏய் மேலே ஒரு இலை போட்டுக்கலாம் இரு.
மேல ஒரு இலை போடுறியா?
ப்ரோ இலை இதுவாயிடும் தான் ப்ரோ.
எதுவாயிடும்?
அது நெருப்பு இதுவாயிடும். நெருப்பு தம்மு காட்டணும்.
சைடுல உள்ள இறங்காம.
என்னடா பண்றா?
நீ வேற
மோனிகா.
ஏய் என்ன பண்ற?
வேணா நீயா இதெல்லாம் படத்துக்கெல்லாம் போற ஒரு வாரத்துக்கு கூப்பிடுவோம்ல.
கைஸ் தம் போட்டுக்கிறோம்.
போலான்னு நானு
ஏய் ஏறா தட்டுறா.
என்ன அது அவனே பேச
கைஸ் சொன்ன பிரியாணி ரெடி ஆகல, அதுலேயே சோத்துக்கு ரெடி தட்டி எடுத்துன்னு வந்துட்டான்.
நம்ம தான் எப்பயுமே.
போட்டா எப்போ எடுக்கணும்?
20 நிமிஷம் மட்டும் போ.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துக்கலாம்.
அரை மணி நேரத்துல எடுத்துடலாமா? இப்போ டைம் என்ன ஆகுது?
இதே பாரு சந்தூர்லாம் பாரு சாம்பல்
இப்போ வந்து 12:46 ஆகுது.
இன்னும் சோறே ரெடி ஆகல, தட்டி எடுத்துக்கலாம் பாருங்க துணு மாதிரி ஆட்டம்.
துணு மாதிரியா? டேய் இன்னும் உனக்கு வேற வேலையே கிடையாது. நான் தான் சொல்கிறேனே. இது வேற ஏதாவது வேற ஷூட் வச்சுருக்காங்க.
ஆ ஃபோன் அடியா உன் காலுக்கிட்ட இது.
தூக்கி பண்ண அப்படியே இங்கேருந்து.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து.
இன்ஸ்டா
இன்ஸ்டா பாஸ்வேர்டு பார்த்துங்க. இது போட்டாலே முக்கால்வாசி பேர் இப்படி தான் வச்சுருப்பாங்க.
பிரியாணி கொண்டா பாருங்க, மஜாவாகுது. நாய் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது.
மழை வந்துட போது வேலை முடிஞ்சிடும். அப்புறம்
அவ்வளோதான்டா முடிஞ்சிச்சுடா. என்னடா நாய் மழை வந்தானே.
பாருங்க,
என்ன படம் அது?
இது கூலி
யார் படம்?
நைட்டு ஒரு படம் பார்த்து செம்மையா இருந்துச்சுடா.
யார் போனது?
ரஜினிகாந்த்.
லவ் படம் செம்மையா இருந்தது.
நான் ஜெயிலர் ஏற்றி வச்சிருந்தா போய் என்ன பார்க்கணும்டா.
ஏய் 11 படம் வச்சுக்கிறேன் 11.
நல்லாவே இல்லை, செம்மையா.
காய்ஸ் சாம்பல் பண்ணுறானுங்க.
ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 5G இப்போ தான் ஆக்டிவேட் பண்ணிட்டு வந்தேன்.
காட்டு காட்டு, நான் பண்ணுறேன் உனக்கு ஏன் அது?
ஓகே காய்ஸ், பல பலன்னு கலர்ஃபுல்லான பிரியாணி வந்துக்குது.
பரவாயில்ல, ஒரு வாழ்த்துக்கள்.
ஜட்டிக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
எங்க நெய்யறா நெய்யறா
நெய்யறா, நெய் ஊறா, நெய் அந்த கவர் எடுத்து போட்டு இதை வச்சுக்கிறான் திட்டு பையன்.
திட்டு பையா.
வீட்டுக்கு எது மலான்னு வச்சுக்கிறான் இருக்கிறான்.
இந்த கலர் தான் வாசனை அடிக்குது தெரியுதா?
கேசரி பவர் வாசனை அடிக்குதா?
தக்காளி வாசனை
ஆமாம், என்ன பண்ணுறது விடு, நம்ம பிரியாணி அப்படி தான். சரி, நெய் நிறையா ஊற்றிடலாம்.
நிறைய அங்கே இருக்குது.
பேப்பரே போட, உள்ளே போடுற பேப்பரை
ஐய் அதுல நிறைய இருக்கும்டா.
அதாவது வேலை முடிஞ்சிச்சு.
அடிக்கிட்டு ஐ அடி பிடிச்சா கேட்டாத பையா.
நானு
ஒன்றும் இல்லை,
அடி பிடிக்கலடா, ஏதோ பிடிச்சிக்குது.
அது பிடிச்சிக்கிது வர்றான்.
அதான் பிடிக்கல.
அடியெல்லாம் பிடிக்கல.
ரைஸ் பிரியாணி ரெடி பண்ணிட்டான். கேசரி பவுடர் அதிகமாக போட்டு
கறி பயங்கரமாக இருந்தது.
தக்காளி வாசனை அடி.
வெஜிடபிள் சாதம் மாதிரி ஆக்கிட்டான்.
ஆஹா, தக்காளி வாசனை, தக்காளி
மசாலா அதிகம் போட தான் தக்காளி வாசனை அடிக்கிறது.
உடையாது. இதுதான் சாப்பாடு உடையாது.
இரு, கறி வந்து பார்ப்போம்.
வெந்துட்டு இருந்தா
அவன் பார்த்தா தான்டா வந்து தரேன் தெரியும்.
வெந்துச்சுடா. எடுக்க வச்சு தெரியுது என்னடா.
சும்மா சொல்கிறடா, கறி எப்படி வேகமாக இருக்கும்?
சாப்பிட்டு பார்க்குறான்.
அதுனா மாட்டு கறி அது.
ஐய் உப்பு தான் லைட்டாக இருக்கு.
நான் சொன்ன தட்டு தோகுது
தட்டு காணும்.
கழுவிடா ஆரியா,
பாரா.
கறிட்டு
கழுவிடா. அதை பின்னாடி இது பாரா.
அது சூடாக இருக்கும், கழுவு.
ஐயா வேற உள்ள போய் எடுத்துன்னு வந்துடா.
எத்தனை
ஏய் குண்டா கிண்டா இருந்து பாருடா.
எத்தனை அரி எனக்கு எத்தனை 1 2 3
டேய் இது குண்டாலாம் இருந்து போயிரு.
வேறு தட்டு
இன்னும் 3 தட்டு எடுத்துன்னு வருவா.
எத்தனை?
நம்மளுக்கு பச்சடி நான் செஞ்சது யாரான்னு கேட்டீங்கன்னு
ஏய் இதோ குதிரை எனக்கு குண்டா போதுடா.
காய்ஸ் இலையில
வச்சுக்க.
ரெண்டு எத்தனாடா போய்
குண்டா அப்படியே வைடா கப்பில் பார்த்தா
போடல, அப்படி தட்டில் சாப்பிட போகிறோம் டிஃப்ரெண்ட்டாக. பாருங்க, மற்ற பள்ளிக்கூடத்தில் சோத்துக்கு நிற்கிறேன், மோளாச்சி நிற்கிறேன் பாருங்க.
ஏய் ஏய் ஹரியா, உள்ள யாரு இருக்குன்னு பாரு.
எங்கள் அப்பா இருக்கிறாரா?
சோறு வாங்கலையோ.
சொல்கிறேன் வஜ்ரா ஃபோன் எனக்கு.
சரி, நீ வீட்டுக்கு கிளம்பி நாங்கள் சாப்பிட்டு வருவோம். கறி மாதிரி
காய்ஸ் அவ்வளோதான், பிரியாணி செஞ்சாச்சு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நிறைய நல்லாக்குதா?
லூடன்ஸ் வாசனை அடிக்குது, லூடன்ஸ்.
வீட்டுக்கு சாப்பிட எடுத்துன்னு பாருங்க.
காய்ஸ் பாருங்க, துண்ணிட்டு பத்தலைன்னு வீட்டுக்கு சாப்பாடு ஏற்று போகிறான் கப்பில். என்ன பண்ணலாம் பண்ணலாம் காய்ஸ். அவ்வளோதான் காய்ஸ், வீடியோ முடிஞ்சிச்சு. இப்போ இந்த குண்டான்லாம் கழுவிடுவானுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு திருப்பி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு காய்ஸ். பாய்.